காக்சிடீனியான்னு ஒரு வலிங்க. காக்சிடீனியானா என்னன்னா, நான் கரெக்டாக அந்த Tail Bone கடைசியாக உட்கார்றேன் பார்த்தீங்களா, உட்கார்ற இடத்துல இடுப்பு வலிங்கிறது இடுப்பில் வலிக்கிறது. ஆனால் பெட்டெக்ஸ்குள்ளே நம்ம டாய்லெட் வர இடத்துக்கு பக்கத்தில் அந்த டெய்ல் போனில் வலிக்கிறது. இது பர்டிகுலர்லி சிட்டிங் ஜாப் பண்ணுற நிறைய பேர்த்துக்கு, டெய்லர் அவங்களுக்கு வருது, பேங்கிங்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இல்லை சாஃப்ட்வேர் இன்ஜினியர், பர்டிகுலர்லி மாதமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் குழந்தை டெலிவரிக்கு அப்புறம்லாம் வருது. காக்சிடீனியா வந்து இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the coccyx, காக்சிஸில் strain ஆகி நீர் கோர்த்துக்கிட்டு அதனால் இது வருது. அதுக்கான எக்ஸசைஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். காக்சிடீனியா சில சமயம் தனியாக வருது, சில சமயம் இடுப்பு வலியோடையோ சயாட்டிக்காவோடையோ சேர்ந்து கூட வருது. அதை பற்றியும் பார்க்கலாம். காக்சிடீனியா பெயினுக்கு எக்ஸசைஸ் தான் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஏரியாவில் ஐஸ் வைக்கிறது கூட உங்களுக்கு கொஞ்சம் வலியை குறைக்கும். ஃப்ரிட்ஜில் இருக்க ஐஸ் எடுத்து துணியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம். ஆக்சுவலாக பெட்டெக்ஸ் வந்து இப்படி விரித்து கரெக்டாக அந்த இடத்துல வச்சா தான் அது அந்தளவுக்கு குறையும். எக்ஸசைசஸ் நல்லா குறைக்கும். அப்புறம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்லா குறையும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இடுப்பில் வலி இருக்குது, காலையில் எந்திரிச்சா நிமிரவே முடியல அப்படின்னா இடுப்பில் ஏதாச்சும் ச லம்பார் ஸ்பாண்டிலோசிஸோ லம்போசைக்கிள் ஸ்ட்ரெயினோ லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸோ இது மாதிரி இருக்கலாம். அப்படின்னா தமிழில் இடுப்பில் எலும்பு தேய்மானமோ, எலும்பு தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜோ, இல்லை ஒன்லி ஸ்ட்ரெயின் மட்டும் கஷ்டப்படுத்துகிறதோ அந்த மாதிரி இருக்கலாம். அதில் ஜவ்வில் L three L four L two L five S one இதுக்கிடையில் ஏதாச்சும் ஆச்சுன்னா ஜவ்வு வீங்கியது, ஜவ்வு விலகுது, ஜவ்வு தொத்திட்டு இருக்குன்னா disc bulge, disc protrusion, disc prolapse அப்படி இருக்கலாம். இடுப்பில் நரம்பு அழுத்திட்டு இருந்ததுன்னா சயாட்டிக்கான்னு பேர். இடுப்புலேருந்து பெட்டெக்ஸ் தொட வழியாக ஒரு நரம்பு, சயாட்டிக் நரம்பு வந்து காலில் வந்து ரெண்டாக பிரிஞ்சு பாதத்தில் வந்து அஞ்சாக பிரியுது. அந்த நரம்பு அழுத்துனா கால் பூராவுமே வலிக்கலாம். இடுப்பு, பெட்டெக்ஸு, தொடை, கெண்டைக்கால், பாதத்தில் வலிக்கலாம், கால் விரல் மரமரப்பு வரலாம். அப்புறம் என்னன்னு கேட்டால் இடுப்பில் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கா? இதை தவிர ஸ்பாண்டிலோலிஸ்தசிஸ் அப்படியெல்லாம் இருக்குது. தேய்மானம் முத்தி போய் அந்த நரம்பு போகிற ஓட்டையெல்லாம் சின்னதாகி ஃபொராமன் அதில் போகிற நரம்பு அமுத்துறதும், அப்புறம் வந்து தேய்மானம் நல்லா ஃப்யூசன் ஆயிடுது, அந்த இதெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறது, அதெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் இருக்கா. இப்போ காக்சிடீனியானா அதுக்கு கீழே Tail Bone, அதாவது கழுத்துனா சர்வைக்கல் ஏழு மூளைக்கு பக்கத்துலேருந்து ஆக்சிஸ் அட்லாண்டான்னு ஆரம்பிச்சு, அப்புறம் தொராசிக்ங்கிறது பன்னெண்டு இங்கே வரைக்கும், அப்புறம் லம்பார் அஞ்சு அஞ்சு, இதெல்லாம் தனித்தனியாக இருக்கிற எலும்பு. அதுக்கப்புறம் சேக்ரம்னு அஞ்சு இருக்குது. சேக்ரம் அஞ்சு சேர்ந்து ஃப்யூஸ் ஆகிருக்கும். அஞ்சுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அஞ்சு சேர்ந்து ஒன்றா இருக்கும். அதே மாதிரி கடைசியாக வால் மாதிரி இருக்கிற Tail Bone வந்து நாலு காக்சிக்ஸ், ஆனால் ஃப்யூஸ் ஆகி ஒன்றா தான் இருக்கும். அந்த காக்சிக்ஸோட எண்டில் வலிக்கிறது தான் காக்சிடீனியா, சரிங்களா? இதெல்லாம் சரியாகிறதுக்கு காக்சிடீனியா சரியாக வர்றதுக்கு இல்லை பேக் பெயினுக்கு ஃபஸ்ட்டு காக்சிடீனியாவுக்கு சொல்கிறேன். உட்கார்ற பொசிஷனை கொஞ்சம் நாளைக்கு அவாய்ட் பண்ணணும், படுத்துக்கணும். உட்காரதா இருந்தால் பெட்டெக்ஸ் கடையில் ரொம்ப ஸ்பாஞ்சாக வந்து ஒரு ஒரு இந்த ஒரு பேடு மாதிரி வாங்கி வச்சுக்கணும். அது வெளியில் விற்கிறாங்க. இல்லைன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிற ஒரு ரப்பர் அந்த மாதிரி தான், லேட்டெக்ஸ் ரப்பர் போட்டு அந்த மாதிரி தான் நீங்கள் உட்காந்துக்கணும். உட்காரத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு லையிங் பொசிஷனுக்கு போயிடுறது நல்லது. இல்லை வாக்கிங் கூட போகலாம். ஆனால் இது தவிர அந்த இடத்துல ஐஸ் வைக்கலாம். இது தவிர அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அதே மாதிரி இடுப்பு வலிக்காரங்க ஸ்ட்ரெயிட் போஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். ரொம்ப நேரம் தொடர்ந்து உட்காராமல் அப்பப்போ படுத்துக்கணும். நல்லா ரெஸ்ட் கொடுக்கணும். ஃபேமான கெட்டியான மெத்தையில் தான் படுக்கணும். ரொம்ப சாஃப்டான மெத்தையில் படுக்கக்கூடாது. எந்திரிக்கிறப்ப சைடில் திரும்பி கை ஊனி எந்திரிக்கணும். குனிஞ்சு வேலை செய்து வெயிட் தூக்கதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். டெய்லி மூணு நாலு லிட்டர் தண்ணி குடிக்கணும். மூணுலேருந்து ஏழு வகையான பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கணும். அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். ரொம்ப டூ வீலர் டிரைவிங் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். சரிங்களா? அப்புறம் என்னென்னா இப்போ நான் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். காக்சிடீனியாவுக்கும் பேக் பெயினுக்கும் சேர்ந்து எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இப்படி படுத்துட்டு வலது காலை மடக்கிட்டு, ரொம்ப வந்து ஒட்டுற அளவுக்கு மடக்க தேவையில்லை, ஓரளவுக்கு மடக்கிட்டு இடது காலையும் மடக்கிட்டு ரொம்ப ஒட்ட வேணாம். இடுப்பு தூக்கி one two three four five six seven eight nine ten கீழே போடுறது. One two three four five six seven eight nine ten. Again one two three four six seven eight nine ten கீழே போடுறது. One two three four six seven eight nine ten. இப்போ கால் ரெண்டும் ஷோல்டர் அளவுக்கு தான் அகலம் இருக்கணும். ரொம்ப அகலமாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டு காலும் பாதமும் ஒட்டியும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சுருக்கணும். அதே மாதிரியே பெடெக்ஸில் வந்து தொடவும் கூடாது. ஓரளவுக்கு தான் மடக்கி இருக்கணும், இப்போ நான் வச்சுருக்க மாதிரி. அதே மாதிரி மேலே தூக்குறது எடுத்தோடனே ஓவராக போகக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஓவராக போகணும். இப்போ வந்து நார்மலாக தூக்கணும். One two three four five six seven eight nine ten. இந்த எக்ஸசைஸ் பேர் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். இப்போ நான் மூணு தடவை செஞ்சு காட்டினேன். இந்த மாதிரி ஏழு தடவை செய்யணும். செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பெயினை குறைக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி நல்லா பண்ணுறதுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் physiotherapy கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அண்டு ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapist நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.